ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எஸ்எஸ் லேண்ட் ப்ரொமோட்டர்ஸ். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது ஒரு நல்ல பாதை வசதியோட ஒரு மீடியம் பட்ஜெட்டில் ஒரு வீட்டு மனை தாங்க பார்க்க போகிறோம். நாகர்கோவில் அடுத்த நமக்கு களியங்காடு, களியங்காட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா தொட்டு அடுத்து உள்ள ஏரியா தான் ஆலம்பாறை. ஆலம்பாறையில் நமக்கு பிஆர் கார்டன் அப்படின்ட்டு டிடிசிபி லேண்டெல்லாம் போட்டிருக்காங்க. அதுக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு சூப்பரான வடக்கு பார்த்த ஒரு சூப்பரான ஒரு வீட்டு மனை தான் நம்ம இன்றைக்கி ப்ரொமோட் பண்ணுறோம். அதுவும் மீடியம் பட்ஜெட்டில், அதாவது ஒரு மூணு சென்ட் மூணு சென்ட் அறநூறு லிங்க்ஸ், மூணரை சென்ட்டுக்கு நூறு லிங்க்ஸு கூடுதல் வரும். பதினெட்டு அடி பாதை வசதியோட சூப்பரான ஒரு வீட்டு மனை தான் நம்ம இன்றைக்கி ப்ரொமோட் பண்ணுறோம். பார்க்குறீங்க, நல்ல ஒரு இயற்கையோடு சேர்ந்த ஒரு அருமையான ஒரு வீட்டு மனை தாங்க இன்றைக்கி நம்ம ப்ரொமோட் பண்ணுறோம். மீடியம் பட்ஜெட்டில் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, ரெண்டரை சென்ட், மூணு சென்ட், மூன்றரை சென்டில் எங்கள்கிட்ட சொல்லுங்கள், எங்களுக்கு மனை வேணும், விலை கொஞ்சம் மீடியமாக இருந்தால் நாங்கள் உடனே முடிக்கிறோம் அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இந்த மனை உங்களுக்கு மண் அடித்து நகர்த்தணும், மண் அடித்து நம்ம ஹைட்டை கூட்டணும் அப்படிங்கிற எந்த ஒரு வேலையும் நமக்கு இல்லை. நல்ல மட்டமான பூமி, பாதை பதினெட்டு அடி பாதை வசதியோட பக்கத்துலலாம் குடியிருப்புகள் நிறைந்த பகுதியில் நமக்கு ஒரு வீட்டு மனை அன்னைக்கு சேலுக்கு கொண்டு வந்திருக்கோம். அதுவும் இல்லாமல் நம்ம மனையோட ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா நாற்பது அடி ஃப்ரண்டேஜ் இருக்குங்க. நாற்பது அடி ஃப்ரண்டேஜ் இருக்கக்கூடிய இந்த மனை உங்களுக்கு என்ன டிசைனில் வேணால் நமக்கு ஒரு வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணலாம். பார்க்குறீங்க, இந்த இடம் தான் நமக்கு வந்து இன்றைக்கி சேலுக்கு வந்திருக்க இடம். நல்ல பசுமையான அழகான இயற்கை எழில் கொஞ்சம் ஏரியாவில் தான் இந்த வீட்டு மனை நம்ம இன்றைக்கி சேலுக்கு கொண்டு வந்திருக்கோம். ஸ்கொயரான பிளாட்டுங்க. பின்னாடி இருக்கிறது நஞ்சை. ஆனால் நம்ம அந்த நம்ம மனை நஞ்சை கிடையாது, வீட்டு மனை பிரிவில் மாற்றிருக்காங்க. வந்தால் நமக்கு ஒரு லோன் எடுக்கணுமோ இல்லைனாக்கு ஒரு அப்ரூவ்ட் எடுத்து நமக்கு ஒரு வீடு கட்டணும் அப்படின்னாலுமே சூப்பரான ஒரு மனைங்க. வடக்க பார்த்த மனை. பிரதான சாலையில், அதாவது மெயின் ரோட்டில் இருந்து பார்த்தீங்கன்னா இருநூறு மீட்டர் வரை இருக்காதுங்க. நம்ம ஒரு அப்ராக்சிமேட்டாக தான் இருநூறு மீட்டர் போட்டிருக்கோம். நம்ம மனையிலேருந்து பார்த்தா அந்த ரோடு தெரியும், பிரதான சாலை தெரியும். அதாவது களியங்காட்டிலேருந்து இறச்சிக்குளம் போகிற ரோடு நமக்கு கிளியராக தெரியும். வாங்க, நம்ம அந்த வண்டிகள் போகிறத நம்ம இந்த வீடியோவிலே உங்களுக்கு காமிச்சு தரேன். பதினெட்டு அடி பாதை வசதியோட பக்காவாக பிக்கப் ஆகிட்டு இருக்கக்கூடிய ஏரியா. சுற்றிலும் பிரம்மாண்டமான வீடுகள்லாம் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி எல்லாருமே குடியேறி இருக்காங்க. அந்த வீடுகள் எல்லா எல்லா வீடுகள்லையுமே குடியேறி இருக்காங்க ஆட்கள். பார்க்குறீங்க, இந்த ரோட்டில் போகிற டாரஸ் வண்டிகள் போகிறத பார்க்குறீங்க. இது போகிறது எல்லாமே டாரஸ் வண்டிகள் தான். நம்ம எவ்வளோ டிஸ்டன்ஸில் தான் நம்ம மனை இருக்குங்கிறத அப்போ நீங்கள் கெஸ் பண்ணிக்கலாம். இந்த ரோட் சைட்லலாம் பதினாலு லட்சம் பதினஞ்சு லட்சம் கேட்குறாங்க. இதில் இருந்து நமக்கு ஒரு இருநூறு மீட்டர் தூரத்தில் இந்த மனையோட ரேட்டை கேட்டிங்கன்னா நீங்கள் ஆச்சரியப்படுவீங்க. குடியிருப்புகள் மத்தியில் இருக்கிற இந்த மனைக்கு இவங்க கேட்குறது பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட்டுக்கு எட்டரை லட்சம் தான் கேட்குறாங்க. இதில் இருந்து நம்ம நெகோஷியபிள் வாங்கி நெகோஷியபிள் பண்ணி நான் உங்களுக்கு வாங்கி தரது என்னுடைய வேலை. கண்டிப்பாக உங்களுக்கு மனையை கொஞ்சம் குறைச்சி பேசி வாங்கி தரோம். உங்களுக்கும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் வேணும்னா கீழே தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் மேற்கொண்டுள்ள வீடியோஸ் பார்க்க முடியும். Thank you friend.